வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அது குடியிருப்புகளுக்கு மத்தியில் பஸ் போகிற ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதுவும் கார்னர் சைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டே கால் சென்டு இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. அமைதியான சூழ்நிலையிலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினான ஏரியாலேயும் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது லீஸுக்கு விட்டுருக்காங்க. நீங்கள் வாங்கி ரெண்டல் பர்பஸு கூட ஒரு அண்ணா ஒரு இன்கம் வர மாதிரி, இல்லை நீங்களே இருக்கனாலும் இருந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹாலு, பெட்ரூமு, கிச்சன் இருக்குதுங்க. வெளியே வண்டி நிறுத்துறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அது போக இன்னொரு ரூம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட் சீட்டு. இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்குதுங்க. இது அது போக பாத்ரூம் செப்ரேட்டாக வெளியே இருக்குது. இது சிமெண்ட் சீட்டுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பெட்ரூமு எல்லாமே உள்ளே இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா தார்ஸ் வீடுங்க. வெளியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பஸ் போகிற ரூட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியாவில் லோ பட்ஜெட்லேயே வந்திருக்கு. இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைட்டாக கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர், தோட்டத்துக்கும் மத்தியில் அமைஞ்சாப்பில் இருக்குது. மெயினான ஏரியாலேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி சர்வீஸ் இருக்குது. தண்ணி வசதி இல்லைங்க. நீங்கள் தண்ணி மட்டும் எடுத்துக்கிறாப்புல இருக்கும். பக்கத்தில் ரெண்டு மூணு வீடு இருக்குது இந்த ஏரியாலேயே. அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குது. இங்கே மட்டும் தண்ணி வசதி இல்லைங்க. நீங்கள் மட்டும் இது மட்டும் கார்ப்பரேஷனில் எழுதி போட்டு தண்ணி மட்டும் வாங்கிக்கிறாப்புல இருக்கும் கனெக்ஷன். மற்றபடி இபி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசதியாகவும் இருக்குது, இட வசதியாகவும் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் வாவிபாளையம் பக்கத்தில் இருக்குதுங்க. கிழக்கு வடக்கு பார்த்த சைட்டு இருபதுக்கு ரெண்டுங்கிற அளவில் உங்களுக்கு காங்கிரீட் ரூம் இருக்குது. பத்துக்கு பதினாறு அளவில் சிமெண்ட் ஷீட் இருக்குதுங்க. மொத்தமாக ரெண்டே கால் சென்ட்டு சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இருபத்தி அஞ்சு லட்சம். இன்னும் விலை குறையலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தெரியும் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின மேலும் தகவலை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.